Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம சின்ன டிஸ்க்ளைமர் எடுத்துக்குவோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு எந்த கருத்தையும் நம்ம வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை கிடையாது. பங்குகளை வாங்கவோ விற்கவோ எந்த ஆலோசனையும் நம்ம கொடுக்கப்படுறது இல்லை. பைசா வாங்கிட்டு எந்த சர்வீஸும் நம்ம ஆஃபர் பண்ணுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். அந்த ரிஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு எச்சரிக்கையோடு நம்ம தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து அந்த ஃபில்டரில் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இதில் நிறைய கம்பெனிஸ் அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டோம். இப்போ நம்ம மொதல் கம்பெனியாக இருக்கக்கூடிய Indo Count Industry textile sector, அதை பார்க்காம விட்டுட்டு அப்புறம் கீழெல்லாம் போய் என்ன அப்படின்னு யோசித்தேன். ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி இண்டோ கவுண்ட் இண்டஸ்ட்ரீஸை நம்ம பார்க்குறோம். இந்த இண்டோ கவுண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், போன வருஷம் வந்து 117% வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு மாதத்தில் வந்து 5% இறங்கி இருக்கிறாங்க. இவங்களுடைய 52 வீக்ஸ் ஹை வந்து 319, லோ 101. இது கொஞ்சம் பீட்டா ஸ்கோர் கூடவே இருக்குது. பீட்டா ஸ்கோர் கூட இருக்குன்னா வேகமாக இறங்குது, அதே சமயத்தில் வேகமாக ஏறும். ஸோ இப்போ அந்த ஸ்பீடு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதான் அதில் மெயின் மேட்டர். இப்போ இவங்களோட டிக்கெட் ஆப்பரோடைய ஸ்கோர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேல்யூவேஷன் ஸ்கோர்ஸு ரெட் ஃப்ளாக் லோவாக இருக்குது, என்ட்ரி பாயிண்ட் ஆவரேஜாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது, க்ரோத் ஆவரேஜாக இருக்குது, வேல்யூவேஷன் ஹையாக இருக்குது, பெர்ஃபார்மன்சஸ் ஹையாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குது. இதில் வந்து ஹோல்டிங் பேட்டர்ன் டீட்டெயில்ஸ் இதில் இல்லை. அதனால் நம்ம வந்து நேரடியாக ஃபினான்ஸ்குள்ளே போயிடுவோம். இது ஓவர் வியூவில் போயிட்டு இது வந்து small cap company, high risk company. இதோட பிபி ரேஷியோ இப்போ 3.29 இருக்குது. ஃபோர்காஸ்ட் ரேட்டிங் 100% எல்லாருமே கொடுக்குறாங்க, ப்ரோக்கர்ஸ்லேருந்து எல்லோரும் கொடுக்குறாங்க. இந்த கம்பெனி வந்து ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனிஸு. என்ன இவங்களுடைய ப்ராடக்ட் லைனப் அப்படின்னு சொன்னாக்க பெட்டு தான் இவங்களுடைய product lineup. Bed lining, sofa பண்ணுறதில்ல, அதுக்கு மேலே இருக்கக்கூடிய கவர் பிளட் இது வந்து பெட் லைனிங் தான் இவங்களுடைய ப்ராடக்டாக இருக்குது. டொமஸ்டிக்கு 2 பிராண்டு வச்சுருக்காங்க, இன்டர்நேஷ்னலுக்கு நிறைய பிராண்டு வச்சுருக்குறாங்க. அது பார்ப்போம். தான் எங்கே இது பூரா இது வந்து எக்ஸிஸ்டிங் போர்ட்ஃபோலியோ. இது இப்போ புதுசாக ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து லேயர்ஸும் பொயட்டிக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராண்டு, மிச்சதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பிராண்டாக இருக்கும். அதுக்காக இந்தியாவில் கிடைக்குமா கிடைக்காதான்னு நமக்கு தெரியாது. ப்ரீமியம் செக்டர் இந்தியாவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஸோ இவ்வளோ டைவர்சிஃபைடு போர்ட்ஃபோலியோ இருக்குது. எல்லாமே பில்லோ கவர், பெட் கவர் இப்படி தான் இருக்கும். பட் ஒவ்வொன்றிலையும் இருக்கக்கூடிய பிளெண்டு வேறு வேறையாக இருக்கும். அதுதான் இங்கே இருக்கக்கூடியது. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனி வந்து குளோபல் லெவலில் இவங்க வந்து பொசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. குளோபல் லெவலில் அவங்களுக்கு வந்து இது யூனிட் இருக்குது, மேனுஃபேக்சரிங் யூனிட், செல்லிங் யூனிட் எல்லாமே இருக்குது. இப்போ ரீசெண்டாக கூட இங்கே இந்தியாவில் ஏதோ சில கம்பெனிஸ் எல்லாம் 1-2 கம்பெனியும் ஏதோ அவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, அமால்கமேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட இன்கம் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். இந்த இன்கம் ஸ்டேட்மெண்ட்டு 3042, இப்போ 2023 கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டு 3042 டோட்டல் ரெவின்யூ. இவங்களுடைய ரெவின்யூ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 200 250 200 250 ரூபாயா கோடியாக கூடிக்கிட்டே வருது. இந்த 2021 மாத்திரம்தான் ஒரு பெரிய சர்ஜு. அதுக்கப்புறம் வந்து எகைன் திருப்பி நார்மலைஸ் ஆயிடுச்சு. இவங்க வந்து ரெவென்யூ வந்து 3012 கோடி எடுத்திருந்தா கூட 455 தான் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டில் வருது. இது 15%. 15% ரிட்டர்ன் வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ்லலாம் ரொம்ப கம்மின்னு தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட 25% அந்த காலத்தில் எடுத்தாங்க. இப்போ வந்து அவ்வளோ எடுக்க முடியுதாங்கிறது தெரியல. நம்ம இன்னுமே அடுத்தது வெல்ஸ்பன் வேறு பார்க்கணும். வெல்ஸ்பன்லாம் ஆல்ரெடி ஏறிடுச்சு. நான் ரொம்ப லேட்டாகிறாங்களேன்னு சொல்லிட்டு எக்ஸிட் ஆனேன். அவன் கடைசியில் எக்ஸிட் ஆனதுக்கு பிறகு ஏறினாங்க. இப்போ இவன் வந்து 15% எடுக்கிறாங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 277. ஸோ இப்போ இதில் பாதி கிட்டக்க எடுக்கிறாங்களா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 9%. டோட்டலாக 3000 யூனிட் 3000 கோடி ரெவென்யூக்கு 277னா கிட்டத்தட்ட ஒரு 9% வந்து நெட் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. இபிஎஸ் வந்து 13.97 இருக்குது, 14ன்னு வச்சுக்குவோம். இது போன வருஷத்தை காட்டிலும் கம்மின்னு பார்த்தாலும் போன வருஷத்தோட சர்ஜை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்காமல் 2021ஓட சர்ஜ்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரூபா கிட்டக்க கூடுதல் தான் நம்ம கொண்டு வரோம். இவங்களுடைய 3 இயர்ஸ் சிஜிஆர் சேல்ஸ் சிஜிஆர் பார்த்தோம்னா 13% இருக்குது. இது 5 இயர்ஸ் ஆவரேஜை காட்டிலும் கூட இருக்குது. அதே மாதிரி ப்ராஃபிட் க்ரோத்தும் வந்து பார்த்தோம்னா 5 இயர்ஸ் ஆவரேஜை காட்டிலும் 3 இயர்ஸ் ஆவரேஜ் கூட இருக்குது 22. அப்போ கன்சிக்யூட்டிவாக கொஞ்சம் ப்ராஃபிட்டை கெயின் பண்ணிக்கிட்டே வராங்கங்கிறது நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. ஸ்டாக் ப்ரைஸ் மாத்திரம் வந்து கீழே இறங்கிட்டு திருப்பி ஏறிக்கிட்டு இருக்கிறதுனால மேட்ச் பண்ணலை. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியும் வந்து 5 இயர்ஸை காட்டிலும் 3 இயர்ஸு கூட தான் பர்சன்டேஜ் இருக்குது. இப்போ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா 3 இயர்ஸாக வந்து 21, 22, 23. இப்போ இவனோட மார்க்கை பூரா மேலே தூக்கிடுச்சா 2500 கோடி. 2500 கோடி இந்த 10 வருஷத்தில் இல்லை.
அப்போ மேலே தூக்கிருச்சு. அப்போ இந்த 3 இயர்ஸ் ஆவரேஜ் நல்லாயிருக்கும். இப்போ 5 இயர்ஸ் ஆவரேஜ் இதெல்லாம் சேர்த்து போட்டு 5 இயர்ஸ் ஆவரேஜ்னால் அது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ இப்போ இது வந்து இப்போ இந்த 3 இயர்ஸாக இவங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது போஸ்ட் கொரோனா பீரியட்லேருந்து தான் ஓரளவுக்கு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அடுத்த வருஷத்துக்கான டிடிஎம் வந்து 3252, அதான் அந்த 250 கோடி அப்படியே வந்து ஏற்றி விட்டுருக்குறாங்க. இந்த டிடிஎம் அச்சீவ் பண்ணுவானான்னு பார்ப்போமே. குவார்டர்லிக்கு இதுக்கும் பார்த்தோம்னா 1700 1770 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ கொண்டுட்டாங்க. அப்படின்னா இன்னும் ஒரு 500 கோடி ரூபா தான் கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கிராஸ் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 544. இது ரெண்டுத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 200 310 எடுத்துட்டான். 90ன்னு வச்சுக்கோவே 320 எடுத்துட்டான். 320 எடுத்துட்டா இன்னும் வந்து 220 தான் பேலன்ஸு. நெட் ப்ராஃபிட் பார்ப்போம். நெட் ப்ராஃபிட் 320 கோடி. இந்த 320 கோடிக்கு வந்து நெட் ப்ராஃபிட் இப்போ வந்து கிட்டத்தட்ட 180 கோடிக்கு கவர் பண்ணியிருக்கிறா. இன்னும் 140 கோடி கவர் பண்ணணும். இது ஒருவேளை சப்சிக்வெண்ட் ரிசல்ட்டில் நல்லா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டோட்டல் சேல்ஸ் வந்து செப்டம்பர் கூடியிருக்கு. இப்போ இவன் என்ன பண்ணுறான், ஜனவரி மாதம் 1 இந்த ஃபஸ்ட்டு வீக் 1-2க்குள்ளே அந்த போர்டு மீட்டிங்லாம் போட்டுட்டு டிசம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட் விட போகிறான். அது எத்தனாம் தேதிங்கிறது தெரியல. நம்ம அதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ரீச் ஆகிருக்கிறான்னு. அதுக்காகத்தான் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க போல இருக்குது. கீழே இறக்காமல் மேலேயே அப்படியே வச்சுக்கிட்டு வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க போல இருக்குது. இந்த ரிசல்ட் மாத்திரம் நமக்கு கம்மியாக வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு ஈக்குவலாக இருந்தாலே போதும். ஆனால் இந்த 1000 கோடிக்கு கம்மியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கீழே ஒரு காட்டு காட்டிட்டு அப்புறமா மேலே ஏற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ எப்படி டேர்ன் ஆகுதுன்னு பார்ப்போம். இந்த ரிசல்ட்டை வச்சுட்டு திருப்பி என்ட்ரியோட பொசிஷன்ஸை பார்த்துக்கலாம். அது TECHNICAL ANALYSISில் பார்த்துக்கலாம். இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துருவோம். பேலன்ஸ் ஷீட் நமக்கு இங்கே பார்ப்போம். கரண்ட் நான் கரண்ட் அசெட் வந்து பார்த்தோம்னா 1346 இருக்குது. நான் கரண்ட் லைபிலிட்டி 300 கோடி ரூபாய்க்கு இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 0.25%, 25%ன்னு வச்சுக்கலாமா? ஆமாம், 330 ப்ளஸ் இந்த சைடுன்னு 25%ன்னு வச்சுக்கோம். இல்லாட்டி கால்குலேட்டர்லேயே போட்டுருவோம். என்ன இருக்குது, 309 டிவைடட் பை 1346 போட்டோம்னாக்க 22% இருக்குது. 22% வந்து டெப்ட் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அப்போ 0.22ன்னு வரும். சரி, இப்போ இது இப்படி இருக்கட்டும். நம்ம இங்கே வந்து பேலன்ஸ் ஷீட்டில் வந்து பார்த்தோம்னா ஜென்ரல் ரிசர்வே 1900 கோடி ரூபாய்க்கு இருக்குது. ஸோ இப்போ இவனோட டெப்ட் எவ்வளோ இருக்குது, நம்ம லாங் டேர்ம் டெட்டுன்னு பார்த்தோம்னா நான் கரண்ட் லைபிலிட்டிஸ் வந்து பார்த்தோம்னா 309 கோடி இருக்குது. ஆனால் இவனுடைய ரிசர்வ்ஸே வந்து 1900 கோடி ரூபா இருக்குது. பட் அவனுக்கு இது பத்தாது. ஏன்னா அவனோட இதை ரிப்போர்ட்டில் நம்ம பார்க்கும்போது இவன் நிறைய ஆர்என்டிக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆர்என்டிக்கு ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த ரிசர்வ்ஸ் பத்தாது, பட் ஓகே. ஏன்னா காட்டன்லாம் சீசனல், இவங்க முன்னாடியே புக் பண்ணி வைக்கணும். லாங் டேர்ம் பாரோவிங்ஸ் வந்து 168 இருக்குது. ஷார்ட் டேர்ம் பாரோவிங்ஸ் 645 இருக்குது. இது ஒருவேளை ஒர்க்கிங் கேபிட்டலாக இருக்கலாம். லீஸ் லைபிலிட்டி 37 இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து போன தடவை 198, இப்போ 168னா கொஞ்சம் லோனை அடைச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தமாகுது. ஃபிக்ஸட் அசட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ஃபிக்ஸட் அசட்ஸு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸு ஒரு 23 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அசட்ஸு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. கேஷ் ஃப்ளோ ஆக்டிவிட்டீஸில் என்ன பண்ணுறதுன்னா, ஆப்ரேட்டிங் கேஷ் ஃப்ளோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இந்த மைனஸில் இருந்தது. முன்னாடி அதுக்கு முன்னாடியெல்லாம் ப்ளஸில் இருந்திருக்கு. நடுவில் இந்த கொரோனாவுக்கு பிறகு மைனஸில் போயிருக்கு. இப்போ எகெயின் திருப்பி ப்ளஸில் வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருந்த அமௌண்ட்டெல்லாம் தாண்டி பிரேக்கு கூட அடித்து 2 மடங்குக்கு 3 மடங்காக அடித்து நிமித்தி இருக்கிறாங்க. சரி, இந்த ஆப்ரேட்டிங் கேஷ்லேருந்து இவ்வளோ வந்ததை வச்சுட்டு இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போமே. ஃபிக்ஸட் அசட்ஸ் பர்ச்சேஸ்டு வந்து 354 கோடி ரூபாய்க்கு இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா இவன் போன தடவையோட இந்த தடவை வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு 70 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்கிறானா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதலாக இருக்குது. INVESTMENT பர்ச்சேஸ்டு வந்து 142 கோடி ரூபா. இது ஃப்ரெஷ், போன தடவை 0 ஆயிருக்கு, இப்போ 142. இது ஃப்ரெஷ்ஷாக வந்து பர்ச்சேஸ் ஆகிருக்கு. INVESTMENT சோல்டெல்லாம் எதுவும் இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரிசீவ்டு தான் இருக்குது. சரி, இவன் வந்து பாரோயிங்ஸ் எப்படி இருந்திருக்குன்னு பார்ப்போம். 605 கோடி ரூபாய்க்கு ரீபேமெண்ட்டை வந்து அடைச்சிருக்கிறான். இன்னும் 145 கோடி ரூபாய்க்கு தான் இருக்குது லோன் வந்து, இன்னும் 145 கோடி ரூபாய்க்கு தான் இருக்குது. அப்போ 605 கோடி ரூபாய்க்கு இப்போ அடைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 145. ஏற்கனவே ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ்னு ஒன்று நம்ம இங்கே பார்த்தோமா இந்த இடத்துல. ஆமாம், ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ்னால் இது ஒன்று பாரோயிங்ஸ் பேலன்ஸ் ஷீட்டில் பார்த்தோம். பேலன்ஸ் ஷீட்டில் வந்து ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ் எவ்வளோ இருக்குது, பாரோயிங்ஸ் எவ்வளோ இருக்குது, 850 வந்து லாங் டேர்ம் பாரோயிங்ஸ் வந்து 168. இந்த 300 கோடி ரூபா தான் இங்கே நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இந்த 300 கோடி ரூபா ரெண்டுத்தையும் கூட்டி நான் 300 கோடி ரூபா தான் இங்கே நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இதில் தனித்தனியாக போட்டிருக்கிறாங்க, அதில் மொத்தமாக போட்டிருக்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து கடன் கட்டுக்குள்ளே இருக்குது. அதே சமயத்தில் குவார்ட்டர்லி ரிசல்ட்டு பிரகாரம் பிஸ்னஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு, ரெவென்யூ கூட வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளோட புரிதலாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க கேஷ் ஃப்ளோ நம்ம பார்த்துட்டோம், ஃப்ரெஷ் இதெல்லாம் இருக்குது. பட் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் இருக்குது. இவங்க ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் கடன் அடைச்சிட்டாங்க. கடன் அடைச்சதுனால நமக்கு வந்து ஒரு மேஜராக இருக்குது. ஆனாலும் இதை வந்து மைனஸில் காட்டலாமாங்கிறது தான் நமக்கு ஒரு சின்ன இது இருக்குது. இங்கே நமக்கு கேஷ் ஃப்ளோ என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இங்கே கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸில் தான், நெட் சேஞ்ச் வந்து 293 மைனஸில் தான் காட்டிக்கிட்டு இருக்குது. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ ஆனால் பாசிட்டிவாக காட்டிக்கிட்டு இருக்குது.
இது ரெண்டும் இந்த ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக காட்டிகிட்டு இருக்கிறதுனால ஓகே, நம்ம இதை வந்து ஓகே. ஏன்னா இவங்க வந்து பாரோயிங்ஸ் கடன் அடைச்சிருக்கிறாங்க. கடன் அடைச்சிருக்கிறாங்கன்னா அப்போ கேஷ் வெளியில் போயிருக்கு. ஸோ அதனால் இன்கம் ஃப்ரம் ஆப்ரேஷன் தெளிவாக வந்திருக்கு. வந்த பணத்திலிருந்து ரிசர்வ்ஸை ஒதுக்கி வச்சுட்டு கடன் அடைச்சிருக்கிறாங்க, ஆர்என்டிக்கு கொஞ்சம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய புரிதல் சரியாக இருக்குது. இதில் வந்து ஹோல்டிங் அப்டேட் ஆகலை. நம்ம இங்கே வந்து ஹோல்டிங் பார்த்துக்குவோம், ரேஷியோஸை பார்த்துட்டு ஹோல்டிங் பார்ப்போம். டெப்டார் டேஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்வென்ட்ரி டேஸும் குறைஞ்சிருக்கு. 48 நாள் குறைஞ்சிருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம். அதுவே பெரிய வட்டி குறைச்சலாகுது இல்லை ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு. டேஸ் பேயபிள் வந்து 15 நாள் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சைக்கிள் வந்து கன்வர்ஷன், கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 நாளைக்கு மேலே 80 நாள் கிட்டக்க குறைஞ்சிருக்கு. அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 மாதம், 2.5 மாதம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த 2.5 மாதத்துக்கு ஒர்க்கிங் கேபிட்டலுக்கு அவன் வட்டியெல்லாம் எவ்வளோ குறையும். இது வந்து பிஸ்னஸுக்கு வந்து இவனுக்கு லாபத்தை அதிகமாக்குறதுக்கு இது ஒரு டூலாக இருக்குது. ஸோ இப்போ லாபம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒர்க்கிங் கேபிட்டல் டேஸும் கிட்டத்தட்ட 60 நாள் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இவனுக்கு இந்த ஒர்க்கிங் கேபிட்டலுக்காக ஷார்ட் டேர்ம்லாம் லோன் வாங்கினான்னாக்கா அதுக்கு ரீபேமெண்ட்டும் சீக்கிரமாக நடந்துருது, இன்ட்ரெஸ்ட்டும் வந்து எக்ஸ்ட்ராவாக போகிறது இல்லை. ஸோ இப்போ அது ஆப்டிமமாக அது வாட்டு போயிடுது. இல்லாட்டி தேவையில்லாத ஒரு மாதம் இன்ட்ரெஸ்ட்டுன்னாக்கா அது எங்கே போகிறது? 600 கோடி ரூபாய்க்கு. ROE வந்து 15%. இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இது கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏற்கனவே ஒரு தடவை 15 வந்த உடனே அடுத்த தடவை 23 வந்திருக்கு. சென்டிமெண்ட்டாக பார்ப்போம் நம்ம. ஏற்கனவே 15 வந்திருக்கு, இப்போ அடுத்த தடவை 23 வந்திருக்கு. அப்போ இந்த தடவை 15 வந்துச்சுன்னா அடுத்த தடவை 23 வர்றதுக்குமா? இது ஒரு சும்மா ஒரு இதுக்காகத்தான், ஒரு ஃப்ளூக்கில் அடிச்சு விட்றது தான். இது வந்து FIIs வந்து பார்த்தோம்னாக்கா 1% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ப்ரொமோட்டர்ஸோட ஹோல்டிங்ஸ் அப்படியே தான் இருக்குது. அன்பிளெஜ்டு STOCKS ன்னு தான் நினைக்கிறேன். அன்பிளெஜ்டு STOCKS ன்னு தான் நினைக்கிறேன். பிளெஜுக்கு ஒன்றான வாய்ப்பு இது கண்ணில் தட்டுப்படலை. FIIs வந்து 1% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. DIIs வந்து 0.1% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ FIIs வந்து இன்னும் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க 1%. அப்போ இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது குவார்ட்டர்லியில் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நம்ம இவங்களோடைய பேட்டர்ன்லேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். மேற்கொண்டு ஆல்ரெடி 2 குவார்ட்டரோட ரிசல்ட்டும் நல்லா வந்திருக்கு. மூணாவது குவார்ட்டரோட ரிசல்ட்டு இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து தெரிய வரும். நார்மலாக இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது சீசன், காட்டன் வந்து சீசனுங்கிறதுனால இந்த தை மாதம் அறுவடை ஆகுது பார்த்தீங்களா, அறுவடை ஆன உடனே டக்கு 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 டக்குன்னு லாட்டெல்லாம் புக் பண்ணிடுவாங்க. இதுக்கு இவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதை தூக்கி குடவுனில் வச்சுக்குவாங்க. இப்போ குஜராத் காட்டன், பஞ்சாப் காட்டன்லாம் வருதுனாக்கா அதெல்லாம் குவாலிட்டி காட்டன், ஏன்னா ஃபைபர் கொஞ்சம் நீளமாக இருக்கும். நம்ம ஊர் காட்டன்லாம் இல்லை, அவன் பூரா மகாராஷ்டிராவில் தான் வச்சுருக்காங்க. நம்ம ஊர் காட்டன்லாம் வச்சோம்னா ஃபைபர் சின்னுண்டு தின்னுண்டு விரல் அம்பிட்டு கூட இருக்காது. அது பிளெண்டிங்க்கு போடும்போது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இவன்லாம் ஹை குவாலிட்டி பிளெண்டு போடுறதுனால அது அவன் அதுக்கேற்ற மாதிரி தான் எல்லாத்தையும் எடுத்து ஆகணும். ஸோ அதனால் Pakistan Punjab cotton, India Punjab cotton வரும், குஜராத் காட்டன் வரும். இதெல்லாம் வந்து இவனுக்கு இப்போவே அவன் புக் பண்ணி நிறைய இன்வெஸ்ட் பண்ணி அதில் வச்சுக்கக்கூடிய கட்டாயத்தில் இருப்பாங்க. ஸோ அதனால் அவனுக்கு இப்போ இந்த மாதத்துக்கெல்லாம் ஒர்க்கிங் கேபிட்டல் ஜாஸ்தி தேவைப்படும். மார்ச் மாதம் ஆச்சுன்னா இப்போ அறுவடை வராது. அதனால் அவன் மார்ச் மாதத்துக்குள்ளே எவ்வளோ வாங்கி வைக்கிறானோ அதுதான் அவனுக்கு அடுத்த செப்டம்பர் வரைக்கும் அவனுடைய இது வரும். அதுக்கப்புறம் லோக்கல் டிமாண்டில் அவங்க எப்படி பண்ணுறாங்களோ பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான இந்த கம்பெனியோட இதில் வந்து நமக்கு மார்ஜின்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். 9% இருக்கா, அந்த 9% இருக்குது. ஆல்ரெடி மார்ஜின்ஸ்லாம் பார்த்துட்டோம். இபிஎஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். சிஜிஆர் வந்து எல்லாத்துலேயுமே நல்லா இருக்குங்கிறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த பைசல் ஜோனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க, பிஇ ரேஷியோ பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஹை பிஇ ரேஷியோ, இது வந்து ரியலைஸ்டு கெயின்ஸ் எல்லாம் வந்து ரியலைஸ் ஆயிருச்சு. அப்போ ஒரு இறக்கம் காட்டிட்டு ஏறப்போகுதா, இல்லாட்டி பிஇ வந்து மேலே ஏறப்போகுது? ஏன்னா அடுத்து இபிஎஸ் கூடிருச்சு அப்படின்னு சொன்னால் பிஇயோட ரேஷியோ வந்து இங்கே குறைஞ்சிரும். அப்போ ப்ரைஸ் கூறினா தான் அதை மேட்ச் ஆக போகுது. இப்போ எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி பிபியில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே பார்த்த மாதிரி பிபியில் வந்து கம்மியாக தான் இருக்குது. சரி, பிபி எடுக்க முடியல, நம்ம இங்கே பார்த்துக்குவோம். பிபி வந்து என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க இன்னும். பிபி வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2.96 இருக்குது. 98க்கு 291 ரூபாங்கும்போது 2.96ல் இருக்குது. அப்போ 3ன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ 4, 4.5 போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு 100 ரூபா ஏறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஒரு கம்பெனி ரிஸ்க்கு வந்து கொஞ்சம் கூட தான், ஸ்மால் கேப் கம்பெனி ரிஸ்க்கு கூட தான். இதெல்லாம் சீசனுக்கு தான் இருக்கும். Product output product throughout the year நமக்கு வந்து கிடைச்சா கூட மேனுஃபேக்சரிங் அது இது எல்லாமே வந்து இந்த சீசனில் எவ்வளோ தூரம் இவங்களுக்கு வந்து காட்டன் வந்து சீப்பாக கிடைக்கிது, இப்படிலாம் வந்து நிறைய இது இருக்குது. த்ரூ அவுட் the year இவங்களுக்கு ரா மெட்டீரியல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் ஒர்க்கிங் கேபிட்டல் போட்டு குடவுனில் போட்டு எடுத்து வச்சுக்குவாங்க. அது டேமேஜ் ஆகாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான வட்டி வேறு இருக்குது. இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஒரு ரிஸ்க்கு. ஸோ இப்போ இதெல்லாம் யார் யாரெல்லாம் வந்து இந்த நான் ஒரு இது சும்மா போட்டு பார்த்தேங்க, சூப்பர் ஸ்டார்ஸ் யாரெல்லாம் வாங்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு ஒரு சும்மா போட்டு பார்த்தேன். இதில் போட்டு பார்த்தா ஒரு 2 பேர் வாங்கி வச்சுருக்கிறாங்க. யார்?
ஒரு ரெண்டு பேர் முகுல் மகாவீர் பிரசாத் அப்படிங்கிறவர் வந்து இதை வாங்கி போட்டு வச்சுருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு வாங்கி போட்டு வச்சுருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து முகுல் அகர்வால். ரெண்டு பேருக்குமே ஆரம்பம் பேர் ஆரம்பம் என்னமா முகுல்னு ஆரம்பிக்குது. ஆனால் அகர்வால், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னாக்க இவர் வந்து மகாவீர்னு இருக்குது. ஸோ இப்போ ரெண்டு பேருடைய பேரும் வேறு வேறு. ஸோ இப்போ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னாக்க ஒரு 50-60 கோடி ரூபாய்க்கு வாங்கி போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம லாஜிஸ்டிக் வரும்போது மறக்காமல் ஆல் கார்கோவை பார்க்கணுங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இப்போ ரெண்டு பேரும் ஒரு 50-60 கோடி ரூபாய்க்கு வாங்கி போட்டு வச்சுருக்காங்க. தனித்தனியாக வாங்கி போட்டு வச்சுருக்கிறாங்க. அந்த லைனப்பில் நம்மளும் வந்து ஒன்றோ ரெண்டோ வாங்கி போட்டு நாங்களும் வாங்கியிருக்கிறோம்டான்னு வேணால் காட்டிக்கலாம். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோட டெக்னிக்கல்ஸை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். நேற்றுக்கு நாட்கோ போடும்போது பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு ப்ளூ லைன் போட்டிருந்தப்பேன். அதுலேயும் இந்த இடத்துல முட்டிக்கிட்டு இப்படி நிற்கும். இது மேலே போச்சுன்னா ஒன்று, அதை உடச்சுன்னா அடுத்தது போவோன்னு. இவன் பாருங்களேன், இந்த இடத்துல வந்து முட்டிட்டு திருப்பி வந்துட்டு மேலே ஏறி இருக்கிறான். இவன் முட்டின இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7.8 61 வந்து கடந்து 7.8 கிட்டக்க வந்துட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவனுடைய புக் வேல்யூ வந்து சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோமே. அப்படி இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு 400 ரூபா கிட்டக்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மடங்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அவன் 314க்கு மேலே 320 கிட்டக்க வந்துட்டு இப்போ இறங்குறான். சரி, இப்போ இவன் கொஞ்சம் நல்ல TREND கொடுக்க போகிறான்னா என்ன தெரியுமா செய்யணும்? இந்த இடத்துல ஒரு புல் பேக் வரணும். புல் பேக் வந்து ஒரு 250 ரூபாலேருந்து 260 ரூபாலேருந்து 250 ரூபாய்க்கு வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுத்து போனான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு ஸ்ட்ராங் ட்ரெண்டாக மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து புக் வேல்யூவை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த இடத்துல கால்குலேட் பண்ணிக்கணும். புக் வேல்யூ எவ்வளோ இருக்கோ அது 4லேருந்து 4.5 போட்டு வச்சுக்கோங்க. 5 வந்து ரிஸ்க்கு, 4லேருந்து 4.5 போட்டு எக்ஸிட் ஆகிட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடணும். ஸோ இப்போ இது வந்து நல்லா வந்திருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு you pattern form ஆகிருக்கு. You pattern வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த இதுலேருந்து இப்படி வரைக்கும் இப்படி பாருங்கள், ஒரு you pattern form ஆகிருக்கு. நம்ம வந்து சும்மா அப்படியே ட்ரா பண்ணி பார்ப்போம். ஒரு பேத்தை போட்டு பார்ப்போமா? இங்கேருந்து பாருங்களேன், அப்படியே ஒரு you pattern form ஆகிருக்கா? இப்படி you pattern form ஆகி மேலே உடச்சிச்சின்னு வச்சுக்குவோமே, இங்கேருந்து ஃபார்ம் ஆகிருக்குனாக்க 313, 314, கீழே வந்து 102. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபா. இந்த 200 ரூபாங்கிறது இங்கேருந்து ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி இங்கேருந்து ஏறுச்சுனாக்க 1.5. அப்போ 1.5னாக்க 200னா 350. அப்படின்னா கிட்டத்தட்ட 450 ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 450 ரூபா தான் 1.68. 445 காட்டுதா? இதுதான் 1.68 இந்த இடத்துல வருது. ஸோ இப்போ இப்படி டெக்னிக்கலாக போட்டாலும் இந்த இடம் டேலி ஆகுது. இதை வந்து 4ஆல் நம்ம பெருக்கினாலும் 400 ரூபாய்க்காவது வருது. இனிமேல் வரக்கூடிய லெவலில் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி 450 440 ரூபா வருதாங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அதனால் இது வந்து யாரும் CONSIDER பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஒரு ANALYSIS பண்ணிக்கங்க. நீங்கள் ஒரு ANALYSIS பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. நம்மளோட இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நன்றி நண்பர்களே.